போலி ATM கார்டு மூலம் பணம் எடுக்க முயன்ற நபர்கள் கைது. கிருஷ்ணகிரி நகர் பகுதியில் உள்ள SBI வங்கியின் ATM மையம் உள்ளது. இதில் கொண்டேபள்ளி கிராமத்தை சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் பெருமாள் என்பவர் ATM ல் பணம் எடுக்கும் போது பின்னால் நின்று கொண்டிருந்த பீகார் மாநிலத்தை சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் PIN நம்பரை தெரிந்து வைத்துக் கொண்டு சிறிது நேரம் கழித்து போலி ATM மூலமாக பத்தாயிரம் ரூபாய் பணம் எடுத்துள்ளனர். இது குறித்த குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொண்ட ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் கிருஷ்ணகிரி நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இது குறித்து காவல் ஆய்வாளர் வெங்கடேஷ் பிரபு தலைமையிலான போலீசார் CCTV காட்சிகளின் படி விசாரணை நடத்தி பீகார் மாநிலத்தை சேர்ந்த ரமேஷ் மேத்யூ, சுனில் ஷானி ஆகிய இரண்டு பேரை கைது செய்தனர். பின்னர் கிருஷ்ணகிரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
சரிங்க சார்.
அப்படியே கொஞ்சம் வந்துருங்களேன் ஃப்ரெண்ட், அப்படியே நடந்து வந்துருங்க. ஃபோட்டோ வீடியோ ரெண்டுமே. இன்னும் எடுக்கும்போது தான் ஃபோனே பண்ணிட்டு போகணும். எனக்கு ஒரு நிமிஷம் அறுபத்தஞ்சி செகண்ட் இருக்குது. ஆனால் கொஞ்சம் முன்னாடி வந்து அப்படியே வாங்க, அப்படியே. இல்லை இல்லை இல்லை, சும்மா எஸ்கார்டு போகிற மாதிரி அவ்வளோதான்.
நான் இப்படி ஃபோட்டோ எடுத்தால் வேலைக்கு ஆகாது.
ஆ நன்றி சார், முடிஞ்சு சார்.